வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஜா சட்னி தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கணும், ஏன்னா அதை பொடி பண்ணும்போது இல்லைன்னா பிசு பிசுன்னு இருக்கும். சும்மா லைட்டாக எண்ணெய் பொரியறதுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். நல்லா வாசம் வந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானோடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்துருச்சு. இப்போ பொரித்து முந்திரி பருப்பையும் எடுத்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே 2 மீடியம் சைஸ் வெங்காயம், அதையும் இந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக வெட்டிக்கிறேன். ரொம்ப பொடிசாக இல்லை, இந்த அளவுக்கு வெட்டினா போதும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்த உடனே நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வெந்து கரைஞ்சிருச்சு. இப்போ அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகாய் எடுத்துக்கிட்டுக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதில் டேஸ்ட்டு ஒன்றும் மாறாது. நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சையோ சிகப்போ மஞ்சளோ எது சேர்த்தாலும் அதே டேஸ்ட்டு தான் வரும். கலர் மாறினாலும் உங்களுக்கு பிடிச்ச கலரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கார மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா மிளகாயோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம பொரித்து வச்சுருக்க ஜீரகத்தை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நடத்தி எடுத்துக்கிட்டு ஜீரக பொடியை சேர்த்துடலாம் அது கூட. இப்போ பொரித்து எடுத்துருக்க முந்திரி பருப்பு சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதோட நம்ம பரிமாறுற வேலையை பார்க்க வேண்டியது தான். அவ்வளோதான், மகாராஜா சட்னியோட வேலை முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மகாராஜா சட்னியை பார்த்திங்கன்னா தோசை, பூரி, சப்பாத்தி இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.